அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். இந்த வருடத்திற்கான நமது பள்ளியின் ஆண்டு விழா கொண்டாட்டத்திற்கான புகைப்படத்தினை EMIS வலைதளத்தில் ஈவெண்ட் அண்ட் டூர்ஸ் என்ற தலைப்பின் கீழ் எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு EMIS லாகின் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஸ்கூலோட லெவன் டிஜிட் யூடிஐஎஸ் நம்பரை பயன்படுத்தி லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பண்ணினதும் உங்கள் ஸ்கூலோட லாகின் பேஜ் வந்திருக்கும். டவுன் ஏரோவுக்கு பக்கத்தில் த்ரீ பிங்க் லைன்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு ஸ்கூல் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் ஈவெண்ட்ஸ் அண்ட் டூர்ஸ் அப்படின்னு ஒரு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் டிஃபால்ட்டாக ஸ்கூல் ஈவெண்ட் செலக்ட் ஆகிட்டு வந்திருக்கும். அதற்கு கீழே அகடமிக் இயர் செலக்ட் பண்ணுவதற்கான டவுன் ஏரோ கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ப்ளஸ் ஆட் ஈவெண்ட் அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் டேட் ஆஃப் ஈவெண்ட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த இடத்துல செலக்ட் டேட் அப்படிங்கிற பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு ஆண்டு விழா எந்த தேதியில் கொண்டாடுனீங்களோ அந்த தேதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணினதுக்கப்புறம் name of the chief guest அப்படிங்கிற இடத்துல சீஃப் கெஸ்ட் நேமை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணினதுக்கப்புறம் ஈவெண்ட் டிஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிற இடத்துல ஈவெண்ட்டோட டிஸ்கிரிப்ஷனை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நேம் ஆஃப் the event அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா ஆனுவல் டே அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்திருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு name of the department officials participated அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உங்களுடைய டிபார்ட்மெண்ட்லேருந்து அஃபிஷியல்ஸ் யாராவது பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுடைய பெயரை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஈவெண்ட் ஃபோட்டோஸ் அப்படின்னு கொடுத்துட்டு ஃபோட்டோ அப்லோட் பண்ணுவதற்கான க்ரீன் கலரில் ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைலில் கேலரியில் எந்த இடத்துல ஃபோட்டோ வச்சுருக்கீங்களோ அதை ஃபைல்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு ரீசெண்டாக நீங்கள் எடுத்து வச்ச ஃபோட்டோவை அப்லோட் பண்ணுவதற்கு இமேஜஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு ஃபோட்டோஸ் வரும். அந்த ஃபோட்டோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் செலக்ட் பண்ணினதும் ஃபோட்டோ உங்களுக்கு அப்லோட் ஆகிட்டு வியூ பண்ணுவதற்கான ஆப்ஷன் வந்திருக்கும். அதன் பிறகு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டு ஈவெண்ட் லெவல் அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்கூல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஈவெண்ட் ஆர்கனைஸ்ட் பை அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் அப்படின்னு வந்திருக்கும். அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நம்பர் ஆஃப் பார்ட்டிசிபென்ட்ஸ் அப்படிங்கிற இடத்துல எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்களோ அவங்களுடைய எண்ணிக்கையை பதிவேற்றம் பண்ணிக்கோங்க. இறுதியாக ரிமார்க்ஸ் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய ரிமார்க்ஸை டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு சேவ் அப்படிங்கிற க்ரீன் கலர் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணினதும் சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்திருக்கும். திரும்பவும் நீங்கள் ஸ்கூல் ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்க்கு கீழே இருக்கக்கூடிய டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு அப்படிங்கிற அகடமிக் இயரை செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்லோட் பண்ண ஈவெண்ட்டிற்கான முழு விவரம் வந்திருக்கும். இது போல் மிக எளிமையான முறையில் நமது பள்ளியின் ஆண்டு விழா கொண்டாட்டத்திற்கான விவரங்களை EMIS வலைதளத்தில் பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். நன்றி.